ஓகே, வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஏய் ஏய்.
நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நான் பேசுகிறேன், அதுக்குள்ள வந்துடும். என்ன டீ சாப்பிட்டீங்க? இன்னைக்கு ஃப்ரைடே.
வணக்கம் வணக்கம்.
பேசுங்க.
நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நிக்கு நீ நிக்க நாளைக்கு நிக்கு காபி நைட்டு இட்லி தோசை பழம் வடை பாயசம் பாயசம் முட்டை கொத்தமல்லி மிளகு மிளகு மிளகாய் காரம் மிளகு கொத்தமல்லி அன்னாச்சி பழம் வாழைப்பழம் வாழைக்காய் புண்டை புட்டு புட்டு போட்டு போட்டு பொடி பொட்டோட்டோ புட்டு பொட்டோட்டோ முள்ளங்கி அவக்காய் மாப்பழம் மாப்பழம் வாழைக்காய் வாழைப்பழம் அன்னாச்சி பழம் ஆப்பிள் ஆப்பிள் சாத்துக்குடி சாத்துக்குடி.
சாய்ராமா.
ஏய்
இரு இன்னமும் இருக்கு,
ஏய் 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 ஏய்
இன்னுமே இருக்கு, எடுக்கிறேன் இரு. அது தனியாக தெரியுது. இங்கே பாரு, பிடிங்கி எடுக்க முடியும்னு பார்க்குறேன். சரி, வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? கால் வலி கொஞ்சம் பரவாயில்ல, இந்த இடத்துல கொஞ்சம் வீக்கம் கம்மியாக இருக்குது. இன்னும் இந்த ஸ்ப்ரே மேலே ஒன்று, இந்த இன்னொரு ஸ்ப்ரே, அது பேர் வாலினி ஸ்ப்ரே, அதை அடித்தேன். ஐ
கை கை ஐ
அம்முனா வலிக்குது,
ஆ ஆ பாபா சொல்லுங்க.
எறும்புல அடிபட்டுருக்கு போல இருக்கு.
ஆ ஆ
ஆ ஆ இ ஈ உ ஊ ஓ ஓ ஔ ஔ ஔ.
இ ஈ உ ஊ ஓ ஓ ஔ ஔ அக்கு
வடிவில் எப்படி சொல்றது? காமி வடிவில்.
ஔ ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ இதா வடிவேல் சார் இப்போ தான் பேசணும் என்கிட்ட.
வரவே இல்லை.
Right, okay. Rinosh brother, Rinosh thank you.
Baba Apple
யாருக்கு?
தகா
எனக்கு பர்த்டே கிடையாது இன்னைக்கு.
காக்கா ஃபோன் சொல்லு.
ஆ, இன்னைக்கு ஜூலை பன்னெண்டு. ஆ, thank you, ஞாபகம் வச்சுன்னு.
பத்தொண்டு அத்தா
ஃபர்ஸ்ட் ஆ வாட்ஸ்அப்பில் நேற்று நிறைய பேர் வாட்ஸ்அப்பில், இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் எல்லாம் பர்த்டே விஷஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்பேண்ட அப்பேண்ட
நேற்று நம்ம பிரதர் சிஸ்டர் நிறைய பேர் யூடியூப்லையும் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப thanks. Wish பண்ண அனைவருக்கும் நன்றி.
Keng கால் கெங்
ஆ கேக்கா சாயங்காலம் கட் பண்ணலாமா? கட் பண்ண வேணாம், உனக்கு கேக் வந்து கொடுத்துட்றேன். நம்மள அதெல்லாம் பிடிக்காது. நம்மளுக்குலாம் நீ பர்த்டே தானே, என் பனியன் பார்க்குறீங்களா திட்டுவீங்க. காமிக்கா பனியன் நீ இங்கே பாரு, ஃபுல்லாக கிஞ்ச பனியன் தான் போட்டிருப்பேன் நான் எப்போவுமே.
பாபு ஜோல் முப்ப பத்தண்டு
எனக்கு வந்து துணியில் காசு போடக்கூடாது. ஸோ நான் நல்லா கிழிஞ்ச அப்புறம் போடணும், அவ்வளோதான். எனக்கு அது மனசை மனசே வராது எனக்கு. அதே மாதிரி செருப்பு சில பேர் வாங்குவாங்க,
பாபு பத்தண்டு
செருப்பு சில பேர் வாங்குவாங்க. நான் சத்தியமாக சொல்கிறேன், நான் நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவா செருப்பு நான் வாங்கவே மாட்டேங்க. ஷூ நான் போய் டான்ஸ் ஆடுறேன், நீங்கள் எவ்வளோ பெரிய ஸ்டேஜ்லாம் போய் டான்ஸ் ஆடுறேன். என்னோடய ஷூட விலை நூற்றி இருபது ரூபா, நூற்றி நூறுரூவாவோ அந்த ஷூ போட்டு தான் நான் ஆடுறேன். செருப்பு வந்து நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவா மேலே போக மாட்டேன். ஷர்ட்டு நானூறுரூவா ஐநூறுரூவா மேலே போக மாட்டேன். அது செருப்பு இருக்குங்களே, செருப்பு ஷூ எல்லாம் ரெண்டாயிரரூவா மூணாயிரரூவா ஆயிரரூவாலாம் வாங்குறாங்க. அந்த ஆயிரரூவா செருப்பு வாங்கி நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, கோயிலாண்ட செருப்பை கைட்டு விட்றீங்க. உள்ளே நீங்கள் சாமி கும்பிட்டா சாமி ஞாபகம் வருமா, செருப்பு ஞாபகம் வருமா? சாமி நல்லா இருக்கணும் சாமின்றப்போ செருப்பு, ஐயோ எவனா செருப்பு தூக்கின்னு போயிட்டானோ ஞாபகம் வருமா வராதா? எதுக்குங்க செருப்புக்கு அவ்வளோ காசு செலவு பண்ணணும்? ஒரு இரநூறுவா முந்நூறுவாக்கெல்லாம் அவ்வளோ செருப்பு வருது. சில பேர் இந்த ஆடம்பரமாக செலவு பண்ணுறாங்க பாருங்கள், அது தேவையில்லாதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஆடம்பரம் அழிவை நோக்கி செல்லும். இது நான் சொல்லிங்க, பொருளாதார வல்லுநர் சீனிவாசன் ஒருத்தர் இருக்கார், அவர் சொல்லியிருப்பார், நம்ம வந்து ஆடம்பரத்தோடு இருந்தால் அழிஞ்சு போடுவோம், சிறுக கட்டி பெருகவாழ். இது எங்கள் அம்மாவோட பழமொழி. நான் சீரியஸாக தான் சொல்கிறேன். ரொம்ப அடாவடியெல்லாம் செலவு பண்ணாதீங்க. அந்த காசு உங்களுக்கு ஃப்யூச்சரில் எதனா ஒரு வகையில் உதவும். சேர்த்து வைங்க, பணத்தை சேர்த்து வைங்க. ஓகே, ஆடம்பரமாக எல்லாம் பண்ணணும்னு நினச்சிட்டு மற்றவங்களை பாராட்டணும், நான் மற்றவங்களை புகழணும்னு சொல்லிட்டு ஆடம்பரமாக பண்ணிட்டேன்னு வச்சிங்களேன், அவ்வளோதான். இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருக்கணும், பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது, அவ்வளோதான். நம்மக்கிட்ட ஒரு கார் இருக்குது, ஒரு ரெண்டு பைக் இருக்கா, சூப்பர், நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்க வேண்டியதுதான். அதுவும் இல்லாமல் எவ்வளோ பேர் இருக்காங்க, நம்ம கீழே தான் பார்க்கணும். ஏ அவன் பாரு சூப்பர் கார் வச்சுருக்கான், ஆடி கார் வச்சுருக்கான், ஸ்கோடா வச்சுருக்கான், நாமா இருக்குது வீடு அவங்களுக்கு. அது மாதிரிலாம் நம்ம சொன்னோம்னு வச்சிங்களேன், நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியாது, நம்ம மனசில் நிம்மதியும் இருக்காது. இதை நம்ம சீரியஸாக சொன்னேன், பர்த்டே அன்றைக்கி இதெல்லாம் சொல்லணும்னு நினச்சேன். ஓகே, இருந்தாலும் என்னுடைய பர்த்டேக்கு விஷ் பண்ண அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. எதுக்கு நன்றி சொல்கிறேன்?
அப்பேண்ட தாத்தா.
ஹாப்பி டே நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் நன்றி. அப்புறம் இன்றைக்கி வந்து நானும் ஒய்ஃபும் இப்போது இங்கே போகிறோம், கிளம்பி எங்கே கொளத்தூர், இங்கேருந்து கொளத்தூர் போகிறோம். என்னோடய அத்தை பையனுக்கு, அத்தை பையனோட மருமகளுக்கு இன்றைக்கி ஏழாம் மாதம் சீமந்தம் பண்ணுறாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, ஏழரை ஒம்பது பத்தரை பன்னெண்டு, பத்தரை பன்னெண்டு யமகண்டம், பன்னெண்டு மணிக்கு மேலே. ஸோ நாங்கள் வீட்டிலேருந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு கிளம்புவோம் வச்சிங்களேன். சரியான வெயில் அடிக்குது, பயங்கர டிராஃபிக்காக இருக்குன்னு காரு பஞ்சர் ஆகிட்டு இருக்கு.
பஞ்சராக காற்று இறங்கியா தெரியல. இப்போ தான் நான் செக் பண்ணி பார்த்தேன், ஃபுல்லாக டவுன் ஆகிட்டு இருக்குது. இப்போ நான் இவனுக்கு இவன் பாத்ரூம் போய்ட்டு வர டைமில் அது அதை போட்டு ரெடி பண்ணணும்.
ஓடு
ஆமாம், அதை போட்டு ரெடி பண்ணணும். அது அடிக்கடி என்ன ப்ராப்ளம்னு தெரில. டயர் மாற்றணுமா, பஞ்சர் பஞ்சராக காற்று இறங்கிச்சான்னு தெரில.
கட்டாய் பஞ்ச
பெட்ரோல் பங்கில் காற்று அடிக்கக்கூடாதுன்றாங்க.
பஞ்ச
யார் நம்ம பஞ்சர் போடுறவங்க சொல்கிறாங்க. சில சமயம் பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட்டு அடிக்கிறப்போ இப்படி அமுக்குறப்போ என்ன எப்படி இங்கே பெட்ரோல் பங்கில் காற்று அடிக்கக்கூடாது சொன்னால் பின்ன வளைச்சி விட்ருவாங்க.
காத்து
ஸோ காற்று வெளியே போய்டும். ஒருவேளை அது மாதிரி இருக்குமோ தெரில. சரி, ஓகே, டைம் ரொம்ப ஆயிடுச்சு. இன்றைக்கி எனக்கு சூரிக்கு பிறந்தநாள். உனக்கா எனக்கா? உனக்கு
நாலு முப்பத்தொன்று
ஆ சொல். ஜூலை
ஜொல்லு முப்பத்தொன்று
ஜூலை முப்பத்தொன்று கேக் வெட்டலாம் உனக்கு. ஓகே, எனக்கெல்லாம் வேண்டாம். ஆ இப்போ பாருங்கள், பன்னெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது நான் பிறந்தது.
பத்துண்டு பத்துண்டு ஏழு ரெண்டாயிரம் எடப்பத்து நாலு
ஆ ம் நீங்களே கணக்கு போட்டு சொல்லுங்கள். பன்னெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் நான் பிறந்தேன்.
வெள்ளி.
இப்போ எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசா ஐம்பத்தாறு வயசா சொல்லுங்கள். இல்லாட்டி ஐம்பத்தி நாலு முடிஞ்சு ஐம்பத்தஞ்சு வயசு தான் எனக்கு தோணுது. ஆனால் ஐம்பத்தஞ்சு முடிஞ்சு ஐம்பத்தாறுன்னு சில பேர் சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் இன்னும் நாலு வருஷத்தில் அறுபது வயசு, முக்காவாசியா நைன்ட்டி பர்சன்ட் தாத்தா ஆகிட்டேன். சூரியன் இன்னும் தாத்தா ஆகலையே தெரியுமா உங்களுக்கு?
ஐயா
ஐயா இங்கே பாருங்கள், காதில் வெள்ளை முடி, இங்கே மூஞ்சில் வெள்ளை முடி.
ஏய் ஏய்
இல்லை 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 சொன்னா கோவம் வந்துடும். Okay bye. இந்த வீடியோ முடிஞ்ச அப்புறம் சின்ன சின்ன வீடியோஸ் எல்லாம் போடுவோம், கொஞ்சம் பாருங்கள். என்னோட டான்ஸ் வீடியோ, என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களோட.
பன்னு கடு பன்னு கடு
ஆ முக்கியமான விஷயம், அக்ரி பாண்டியன் அப்படி சொல்லிட்டு ஒரு பிரதர் நம்மளை ஃபோன்லலாம் வாட்ஸ்அப்லாம் வந்திருக்கார், நல்லா பேசுவார். கார்த்திக் மாதிரி இருப்பார், பார்த்துருக்கீங்களா? அவர் வீடியோ நம்மளுக்கு அனுப்பிச்சிருக்காரு. அந்த வீடியோ ஷார்ட்ஸில் போட சொல்லிட்டு அது நான் ஷார்ட்ஸில் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஓகேவா? அப்படியே கார்த்திக் சார் மாதிரியே இருப்பார், அப்படியே இருப்பார் கார்த்திக் சார் மாதிரி அனுப்பிச்சிருக்காரு, வீடியோ அனுப்பிச்சிருக்காரு. ராமராஜன் சார் மாதிரி ஒருத்தர் இருந்தார், அவர் இப்போ எனக்கு வீடியோ அனுப்பிச்சிருக்காரு. ஆனால் சுரேஷ் அண்ணா வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ நான் போடுறேன் பாருங்கள். ஓகே, இப்போது என்ன ஆயிடுச்சுன்னா, நீங்களா ரஜினி சோமு கூட பேசுனது நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ராம்பாஜா துண்டு
Suresh Babu two five zero சேனலில் போட்ட அப்புறம் எனக்கு அதிக வாய்ப்புகள் வருது. ஆ
ராம்பாஜா துண்டு நான்
ஆ ராமராஜன் சார் துண்டு போட்டிருக்கியா? ஆமாம், கமல் கதிர், ரஜினி சோமு, எம்ஜிஆர் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க.
பாபு பாபு வேணா வேணா
என்னன்ட்டுன்னா, சுரேஷ் அண்ணா நீங்கள் உங்களுடைய சேனலில் என்னுடைய வீடியோஸ் எல்லாம் போடுறதால கான்டாக்ட் நம்பரும் ஈவெண்ட் நம்பரும் கொடுத்துருக்கேன். ஏகப்பட்ட வாய்ப்பு, ஏகப்பட்ட ஃபோன். நான் ரஜினி சோமு சொன்னோம், நிறைய ஃபோன்ஸ் கால் வருது, நிறைய பாராட்டுதல் வருது. அதே மாதிரி உங்களது எதனா லுக் லைக் எதனா இருந்துச்சுன்னா எனக்கு அனுப்புங்க. என்னோடய சேனலில் உங்கள் ஈவெண்ட்டோட நம்பரோட போடுறேன், உங்களுக்கு கான்டாக்ட் வரும். மற்றவங்க நல்லா இருந்தால் நம்ம நல்லாயிருக்கும், அவ்வளோதாங்க. அவங்க ஹாப்பியாக இருக்காங்களா, அவங்க மூலமாக எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காதா? இப்போ ரஜினி சோமு கமல் கதிருக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு.
செப்டம்பர் பதினாலு சொல்லியிருக்காரு. சுரேஷ் அண்ணா டிஆர்னா கண்டிப்பாக வந்துருங்க. மேல்மருவத்தில் எங்கே சொன்னார், மேல்மருவத்தில் மதுராந்தகத்தில் ஏதோ ஒரு ப்ரோக்ராம் சொல்லியிருக்காரு அவருடைய ஓன் பேனரில். இந்த ஈவெண்ட் மூலமாக கிடச்சிது. இந்த நம்பர் நான் நம்பர் போடுவேன் இல்லையா, ஸோ உங்கள் மூலமாக எனக்கு ஒரு பெரிய ஒரு ஈவெண்ட் கிடச்சிருக்கு, நீங்களும் வந்து கலந்துங்க டான்ஸ் ஆடுன்னு சொல்லியிருக்காரு. ரைட், ரொம்ப ரொம்ப thanks Kathir, Rajini Somu, Gayathri sister,
Gayathri
ஆ Rajini, இன்னும் சீனு மச்சான், சீனு மச்சான், ஆ பிரீத்தி, பிரீத்தி சாரி பிரீத்திமா எப்படி இருக்கிற என்ன பிரீத்தி வருவாங்க வீட்டுக்கு, அட்ரஸ் கேட்டிருக்காங்க, வருவாங்க உன்னை பார்க்கறதுக்கு வருவாங்க.
பேட்டி பேட்டி
ஓகே வர சொல்லு, welcome, பாய் சொல்லு.
சனிக்கிழமை, நாளை சனிக்கிழமை.
ஆ வருவாங்க, எப்போ வருவாங்கன்னு தெரில, வருவாங்க. ஓகே பாய் சொல்லு. பிரீத்தி அக்கா லைவ் சொல்லு. பிரீத்தி அக்கா என்னது?
என்ன கொல்லை பாத்ரூம் கொல்லை எங்கே வச்சு.
ம் நன்றி வணக்கம். ஆ சூர் மாதிரி நான் போகிறேன் பாருங்க.
ஏய்
ஆ அடிக்காத, ஓ அடித்த ஒரு அடி இடி மாதிரி விழும்.
ஏய்.
சரி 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 சரி.